காசி யாத்திரை, காசி ராமேஸ்வரம் தீர்த்த யாத்திரைன்னு சொல்றாங்க. அதுக்கு ஏதாவது ஒரு வழிமுறை உண்டா? ஆமாங்க, காசி யாத்திரைங்கிறது இந்துக்களை பொறுத்தவரை ஒரு புனித யாத்திரை. இந்த யாத்திரை தென் மாநிலங்கள்ல இருக்கிற மக்களையும் வட மாநிலங்கள்ல இருக்கிற மக்களையும் இணைக்கக்கூடிய ஒரு அற்புதமான யாத்திரையாக பன்னெடுங்காலமாக விளங்குது. காசியில இறப்பவர்கள் நேரடியாக சொர்க்கம் செல்வதாக ஒரு நம்பிக்கை உண்டு. இங்க வாழக்கூடிய சகல ஜீவராசிகளுக்கும் மரணம் நிகழும் போது அவற்றுடைய காதுகள்ல ராமநாமத்தை சிவன் ஓதுவதாக ஐதீகம். இதனாலதான் வயோதிக பருவம் எட்டிய பல பேரும் காசியில தன்னுடைய இறுதி காலத்தை கழிக்கிறதுக்கு ஆசைப்படுறது உண்டு. இப்படி நூற்றுக்கணக்கானவங்க இன்றைக்கும் வயது முதிர்ந்த காலத்துல தங்கி இறப்பை நோக்கி காத்திருக்காங்க. இந்துக்களை பொறுத்த வரைக்கும் 7 முக்தி தலங்கள் உண்டு. திருவாரூர், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, வாரணாசி என அழைக்கப்படக்கூடிய காசி, சிதம்பரம், மதுரை, திருமறைக்காடு, அவிநாசி இந்த 7 தான் முக்தி தலங்களாக விளங்குது. திருவாரூர்ல பிறந்தாலே முக்தி, காஞ்சிபுரத்தில் வாழ்ந்தாலே முக்தி, திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி, காசியில இறந்தாலே முக்தி, சிதம்பரம் நடராஜரை தரிசித்தாலே முக்தி, மதுரையை சொன்னாலே முக்தி, திருமறைக்காட்டில் தீர்த்தமாடினாலே முக்தி, அவிநாசி பெயரை கேட்டாலே முக்தி அப்படின்னு பெரியவர்கள் எல்லாம் சொல்றது உண்டு. அதே போல சப்த மோட்சபுரிகளும் இருக்கு. இந்துக்களுடைய நம்பிக்கையின்படி ஹரித்துவார், மதுரா, அயோத்தி, வாரணாசி எனப்படும் காசி, உஜ்ஜயினி, துவாரகை, காஞ்சிபுரம் இந்த நகரங்கள்ல இருக்கிற ஆறுகள்ல புனித நீராடினா முக்தி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையும் உண்டு. இந்த ரெண்டுலையுமே காசி இடம் பெற்று.
இந்துவாக பிறந்த ஒருத்தர் தன்னுடைய வாழ்நாளில் ஒரு முறையாவது காசி ராமேஸ்வரம் யாத்திரை மேற்கொள்வது முக்கிய கடமையாக கருதப்படுது. காசி யாத்திரையை எந்த வயதிலையும் மேற்கொள்ளலாம், அதுக்கு வயது தடை இல்லை. ஆனா தம்பதியா முதன்முறையாக செல்றவங்க கட்டாயம் அலகாபாத்தில் இருக்கிற திரிவேணி சங்கமம் சென்று வேணிதானம் செய்யணும். அதுக்கு பிறகுதான் காசிக்கு செல்லணும் அப்படின்னு ஆன்மீக பெரியவர்கள் சொல்றாங்க.
எல்லாரும் சொல்லுவாங்க, குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. தண்ணி கிளாஸ் கையில் எடுத்துங்க. ரைட் ஹேண்ட் தண்ணி கையில் எடுத்துங்க. 3 பேர் தண்ணி சாப்பிடுங்க. 3 பேர் தண்ணி சாப்பிடுங்க. அர்ப்பணம் பண்ணுங்க. அப்புறம் கை எல்லாம் எல்லாரும் சொல்லுங்க, கேசவாய ஸ்வாஹா. மாமி நன்னா சொல்லுங்க, கேசவாய ஸ்வாஹா, நாராயணாய ஸ்வாஹா, மாதவாய ஸ்வாஹா.
20 ரூபாய் சில்லர் காசு எடுத்தவங்க 20 ரூபாய். நீ மாமா ரெண்டு பேர் ஃபேஸ் டு ஃபேஸ் திரும்புங்க, ஃபேஸ் டு ஃபேஸ் திரும்புங்க, ரெண்டு பேர் ஃபேஸ் டு ஃபேஸ் திரும்புங்க.
எதுக்கு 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 உட்காருங்க.
பூ மாலை இருக்க ரெண்டு பேர் கையில எடுத்தங்க, மாலை கையில எடுத்தங்க. பார்த்தவங்க மாமி கொஞ்சம் குங்குமம் எடுத்தவங்க, மாமா நெத்தில போட்டவங்க, சாமிக்கு நெத்தில குங்குமம் போட்டவங்க, மாமா நெத்தில போட்டவங்க. ஓம் குங்குமார்த்தம் விஸ்வதே நமஹ. மாமா குங்குமம் எடுத்தவங்க, மாமிக்கு போட்டவங்க, புள்ளியார் மேலே போட்டவங்க, அரசி புள்ளியார் மேலே. சார் பார்த்தவங்க இங்கே புள்ளியார் மேலே ருண் இத்தல இருக்க, ருண் இத்தல உன் இத்தல் கையில எடுத்தங்க, உன் எடுத்தங்க, ஒரு இத்தல் கையில எடுத்தங்க.
வெத்தலை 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 ஒரு வெத்தலை.
அப்புறம் பிராமணுக்கு அன்னதானம் சொல்லிச்சே ஊர் பேர் ரெண்டு பேருக்கு தக்கணம் எங்கே வச்சவங்க இத்தில மேலே இத்தில மா பிராமண குழுங்க ஆசீர்வாதம் பண்ணீங்க, ஊர் ஊர் தம்பதி வாங்க.
அதே போல கணவரை இழந்த பெண்கள் காசி யாத்திரை செல்லும் பொழுது அவங்க திரிவேணி சங்கமம் அமைந்திருக்கிற பிரயாகையிலையும் காசியிலையும் பிண்டதானம் செய்ய முடியாது. அதனால அவங்க காசியை அடுத்து கயாவுக்கு சென்று அங்கு பிண்டதானம் செய்ய முடியும் அப்படின்னு பெரியவர்கள் சொல்றாங்க. இதனாலதான் குழு யாத்திரையை மேற்கொள்றவங்க முதல்ல பிரயாகைக்கு போறாங்க, அதுக்கு அடுத்தது காசிக்கு போறாங்க, இறுதியாக கயாவுக்கு போய் திரும்புறாங்க. பொதுவா காசி ராமேஸ்வரம் தீர்த்த யாத்திரை அப்படிங்கிறது முதல்ல ராமேஸ்வரம் கடலுக்கு போய் அக்னி தீர்த்த கடல்ல நீராடி மண் எடுத்துக்கொண்டு திருக்கோயில்ல கோடி தீர்த்தம் பெற்றுக்கொண்டு காசிக்கு சென்று கங்கையில் மண்ணை கரைப்பதோடு கோடி தீர்த்தத்தை காசி விஸ்வநாதருக்கு அபிஷேகம் செய்யணும் அப்படிங்கிறது ஒரு முறை.
ராமேஸ்வரம் நகராட்சியின் முக்கிய அறிவிப்பு. அக்னி தீர்த்த கரையில் நீராடிவிட்டு ஈர துணிகளை கடலுக்குள் போடக்கூடாது. அதற்கு மாறாக.
கங்கையில நீராடும் போது அங்கு ஒரு பாத்திரத்துல எடுத்துக்கொள்ளக்கூடிய கங்கை நீரை மீண்டும் ராமேஸ்வரத்துக்கு போய் ராமநாத சுவாமிக்கு அபிஷேகம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு முறை. இந்த ரெண்டையும் செய்யறவங்க தான் காசி ராமேஸ்வரம் தீர்த்த யாத்திரையை முழுமையாக செய்ததாக அர்த்தம். இது தொடர்பா இன்னும் விரிவான தகவல்களை திருக்கோயில் வரலாறுகளையே அறியறதுக்கு மேலே இருக்கிற இந்த ரெண்டு வீடியோக்களை கிளிக் செய்து நீங்க பார்க்கலாம். இந்த யாத்திரையில ராமேஸ்வரத்துல என்னென்ன சடங்குகள்லாம் செய்யணும் அப்படிங்கிற கேள்விக்கு ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடலுக்கு போய் நீராடணும். தம்பதியாக செல்றவங்க ரெண்டு பேரும் ஒன்றாக 3 முறை கடல் நீர்ல மூழ்கி எழுந்திருக்கணும். அப்போ ஒவ்வொரு முறையும் ஒரு பிடி மண்ணை கடல்ல இருந்து சேகரிக்கணும். 3 தடவையும் சேகரித்த மண்ணை கரைக்கு எடுத்துட்டு வந்து தலைவாழை இலை போட்டு முதல் பிடி மண்ணை சேது மாதவலிங்கம் அப்படிங்கிற பெயர்ல பிடிச்சு வைக்கணும். ரெண்டாவது பிடி மண்ணை பிந்து மாதவலிங்கம் அப்படிங்கிற பெயர்ல பிடிச்சு வைக்கணும். மூன்றாவது பிடி மண்ணை வேணு மாதவ லிங்கம் அப்படிங்கிற பெயர்ல பிடிச்சு வைக்கணும். அதுக்கப்புறம் மணலால் உருவாக்கப்பட்ட இந்த லிங்கங்களுக்கு பூக்களால் பூஜை செஞ்சு பிந்து மாதவலிங்கம், வேணு மாதவலிங்கம் இந்த ரெண்டுத்தையும் மீண்டும் கடல்ல கரைச்சிடணும். சேது மாதவலிங்க மணலை மட்டும் ஒரு பையில இல்லாட்டி ஒரு துணியில சுத்தி எடுத்துக்கணும். கடற்கரையோரம் அமைஞ்சிருக்கிற ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோயிலுக்கு போய் அங்கு இருக்கிற 22 தீர்த்தங்கள்லையும் நீராடணும். இறுதியா 22வது தீர்த்தமாக கோடி தீர்த்தத்துல நீராடினதும் அதுல சிறிதளவு நீரை பாட்டில்லையோ இல்லாட்டி பாத்திரத்திலேயோ சேகரிச்சுக்கணும். அப்படி இல்லாத பட்சம் அந்த கோயில் வளாகத்திலேயே இந்த தீர்த்தங்கள் பாட்டிலில் விற்கப்படுது, அதை வாங்கிக்கலாம். அதை தொடர்ந்து காசிக்கு செல்றவங்க உடனடியாக புறப்பட்டு போகலாம். இல்லை சில நாள் இடைவெளி விட்டு தான் செல்ல போறோம் அப்படின்னு நினைச்சாங்கன்னா செய்யலாம். ஆனா ராமேஸ்வரத்திலிருந்து சேகரித்து எடுத்துட்டு வந்த மண்ணும் அந்த தீர்த்தமும் புனிதமானவைங்கிறதால அவை பூஜை அறையில் தான் வைக்கணும். அதோட மாலை நேரத்துல இதுக்கு ஆரத்தி காட்டி வழிபட வேணும். காசிக்கு புறப்படும் போது கோடி தீர்த்தத்தையும் சேது மாதவலிங்கமாக பிடிச்சு வச்ச மணலையும் மறக்காம எடுத்துக்கணும். காசி பயணத்தை நம்முடைய வசதிக்கு ஏற்ப ரயில், விமான பயணங்களை மேற்கொள்ளலாம். வாரணாசிக்கு தென்னக ரயில்வே பல ரயில்களை தொடர்ந்து இயக்கிட்டு வருது. பிரயாகை, காசி இந்த ரெண்டும் உத்தரப்பிரதேச மாநிலத்துல இருக்கு. கயா மட்டும் பக்கத்தில் இருக்கிற பீகார் மாநிலத்துல அமைஞ்சிருக்கு. ஒரே குடும்பமாக பிரயாகை, காசி, கயா பயணங்களை மேற்கொள்றவங்க முன்கூட்டியே ரயில் டிக்கெட்டுகளை பதிவு செஞ்சு பயணிக்கிறது தான் நல்லது. அதே போல பயண திட்டத்தை முன்கூட்டியே வகுத்து பிரயாகையிலிருந்து 120 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற காசிக்கு பேருந்து இல்லாட்டி ரயில் மூலம் செல்றதுக்கும் புக்கிங் செஞ்சுக்கணும். காசியிலிருந்து 250 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற கயாவுக்கு ரயில் இல்லாட்டி பேருந்துல பயணிக்கிறது குறித்த திட்டமிடலும் அதே போல செய்யணும். இதோட இந்த காசி பயணத்தை தொடர்ந்து ஊர் திரும்புறதுக்கும் குறிப்பிட்ட இடைவெளி விட்டு முன்பதிவு வசதியை பயன்படுத்துறதும் நமக்கு பாதுகாப்பானது, சிரமங்களை தவிர்க்கக்கூடியதாக இருக்கும். இல்லாட்டினா 30க்கும் மேற்பட்டவர்கள் பயணம் செய்யக்கூடிய வகையில kasi rameswaram யாத்திரையை பல பேர் ஆண்டுதோறும் ஏற்பாடு செஞ்சுட்டு வராங்க. அந்த பயணத்துல யார் முறையா கோயிலுக்கு அழைச்சிட்டு போய் தரிசனம் செஞ்சு வைக்கிறாங்களோ, யாத்திரையில யார் முன்னாடி பங்கேற்றாங்களோ அவங்க கிட்ட கேட்டுக்கிட்டு அதுல பயணிக்கிறது பெட்டர். வெறும் தல யாத்திரை தான், காசி ராமேஸ்வரம் ரெண்டு தல யாத்திரை மட்டும் மேற்கொள்ள விரும்புறவங்களோ போகலாம். அவங்க ராமேஸ்வரம் போயிட்டு நேரடியாக காசிக்கு போயிட்டு திரும்புறது வழக்கமானதாகவும் இருக்கு. பல முறை காசி ராமேஸ்வரம் தீர்த்த யாத்திரை போறவங்க பல பேர் இருக்காங்க. அப்படி முதன்முறையாக காசி பயணம் மேற்கொள்ளக்கூடிய தம்பதிகள் முதல்ல பிரயாகை தான் செல்லணும். பிரயாகையில கங்கை, யமுனை, சரஸ்வதி இந்த 3 புண்ணிய நதிகளும் கலக்குது. பிரயாகையில 4 இல்லாட்டி 5 மணி நேரம் தான் அதிகபட்சமாக செலவிட வேண்டியிருக்கும். ரயில் நிலையத்திலிருந்து ஆட்டோவில் திரிவேணி சங்கமம் அருகிலேயே அமைஞ்சிருக்கிற மடங்கள்ல தங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆட்டோவுக்கு அதிகபட்சமாக ஒரு 150 ரூபா செலவு பண்ணா போதும், அவங்களே அந்த மடங்களுக்கு கொண்டு போய் விட்டுருவாங்க. தமிழ்நாட்டை சேர்ந்த மடங்கள் இருக்கிறதால மொழி பிரச்சனை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அங்கிருந்து நடந்து செல்லும் தூரத்துல தான் திரிவேணி சங்கமம் அமைஞ்சிருக்கிறதால அங்க நீங்க எந்த நேரமும் போகலாம். அங்கே ஏராளமான படகோட்டிகள் காலை நேரத்துல காத்துட்டு இருப்பாங்க. அவங்ககிட்ட குறிப்பிட்ட கட்டணத்தை செலுத்தினதும் ஆற்றுக்கு நடுவுல நீர் ஆழமில்லாத பகுதிக்கு அழைத்து சென்று பாதுகாப்பாக நீராட அனுமதிப்பாங்க. ஆற்றுல விளக்கு ஏற்றி மிதக்க விடுவதற்கும் பூஜை பொருள்களான மஞ்சள், குங்குமம், பூக்கள் போன்றவை அடங்கிய பையும் வாங்கிறது நல்லது. படகுல குறிப்பிட்ட தூரத்துக்கு போனதும் அந்த பகுதியில் நீராடும் போது நாம ராமேஸ்வரத்திலிருந்து பிடிச்சிட்டு வந்த சேது மாதவலிங்கத்துல ஒரு சிறிதளவு எடுத்து அதுல பூவை வச்சு வருடம், தேதி, மாதம், கிழமை, திதி, அன்றைய நட்சத்திரம் இதெல்லாம் சொல்லி இறந்தவர்களின் பெயரை உறவு முறைகளுடன் வரிசையாக சொல்லி திதியை ஏற்குமாறு மனசுல வேண்டிட்டு நீர்ல தலையை மூழ்கி மணலை கரைக்கணும். அதுக்கப்புறம் அந்த பகுதியிலிருந்து சூரியனை நோக்கி பிரார்த்தனை செய்த பிறகு நாம கையில எடுத்துட்டு போன விளக்க ஒரு தட்டுல வச்சு அதுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு நீர்ல மிதக்க வச்சுட்டு படகுல கரை திரும்பலாம். இந்த சடங்குகளை செய்யறதுக்கு சுமார் 1 மணி நேரம் ஆகும். அதை தொடர்ந்து திரிவேணி சங்கம தீர்த்தத்துல சிறிதளவை பாட்டில் எடுத்துக்கிறது நல்லது. அதை தொடர்ந்து கரையில காத்திருக்கக்கூடிய பண்டிதர்களை அணுகுனா நம்முடைய வசதிக்கேற்ப வேணி தானம், பிண்ட தானத்தை செய்து தரத்துக்கு தயாராக இருப்பாங்க. இங்கே இருக்கிற பண்டிதர்கள் பெரும்பாலானவங்க தென்னக மொழிகள் எல்லாமே நன்கு அறிந்தவர்களாக இருக்கிறதால மொழி பிரச்சனையும் இங்க இல்லை.
யாரு తెలిసి చేయారో తెలియదా చేయారో எல்லாரும் இங்க கட்டாயமா பிராயச்சித்தம் பண்ணணும். இங்க மட்டும்தான் 5 కార్యక్రమం. இங்க மூணோ కార్యక్రమం గంగ పూజ. గంగ పూజ ஆனால் இங்க காசி பஞ்சநதி, காசி சுத்த கங்கா இல்லே, காசி பஞ்சநதி. பஞ்சநதி ஆனால் முதல் வருணா, கங்கா, யமுனா, சரஸ்வதி, அசி நதி. இங்க சுத்த கங்கா இல்லே, இங்க மட்டும்தான் சுத்த கங்கா இருக்கு. இங்க என்ன சுத்த கங்கை இருக்கே, கங்கா, யமுனா, சரஸ்வதி இங்க மட்டும்தான் இருக்கு. இங்க கங்காக்கு முதல்ல குளிச்சுடுவாங்க, அப்புறமா உங்க கங்காஜல் பூஜா பண்ணணும். இங்க மூணு కార్యక్రమం గంగ పూజ. నాలుగో కార్యక్రమం, నాలుగు కార్యక్రమం వేణీదాన కళ్యాణం. వేణీదాన కళ్యాణం ஆனால் இங்க ஒரு ஸ்திரீக்கு 3 రక దోష இருக்கு. మొదలు దోష ప్రథమ రజస్విలా దోష, రెండో దోష గర్భదోష, మూడో దోష సంతాన దోష, పసింగల్ దోష. ఈ 3 దోష నివృత్తి చెందినకు ఇంకా వేణీదాన కళ్యాణం పండడం.
ஜீவனத்துல ஒரே ஒரு மாறு வேணிதான கல்யாணம் பண்ணணும். இங்க 5 காரியக்கிரமம் பிண்ட பிரதானம். யாருக்கு அம்மா இல்லை அப்பா இல்லை எல்லாரும் 32 பிண்டா பண்ணணும். யாருக்கு பர்த்தா இல்லை பாரியா வந்தாயிடுச்சு இங்க 32 பிண்டா பண்ணணும். சுவாமி நான் காசியில பிண்ட பிரதானம் பண்ணுங்க, கையில பிண்ட பிரதானம் பண்ணுங்க, இங்க வேண்டாம். இல்லை, శరీరంలో ముఖ్యమైన మూడు భాగాలు. మొదలు బాగా మౌత్ ముఖం, ప్రయాగ క్షేత్రం అలా సాక్షాత్తు ముఖం, కాశీ నాభి, గయ పాదం. మొదలు ఇంకా 32 పిండా పండడం, అపరమా కాశీ 33 పిండా పండడం, గయ 96 96 పిండా పండడం. గయ யாருக்கு அம்மா இல்லை அப்பா இல்லை எல்லாரும் 32 பிண்டா பண்ணணும்.
பிண்டதானம் வேணிதானம் இந்த 2 சடங்குகளும் முடிவடைகிறதுக்கு சுமார் 2 மணி நேரம் ஆகும். அதை தொடர்ந்து அருகில் இருக்கிற கோயிலுக்கு செல்லணும். அந்த வகையில திரிவேணி சங்கமம் அமைஞ்சிருக்கிற அக்பர் கோட்டை பகுதி பக்கத்திலேயே பாடல்புரி ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகலாம். மிகவும் பழமையான இந்த திருக்கோயில் சிறப்பான வரலாற்றையும் கொண்டதாக அமைஞ்சிருக்கிறத இந்த வீடியோவை நீங்க பார்த்தீங்கன்னா முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். அதே போல அந்த கோயிலுக்கு அடுத்து காஞ்சிபுரம் சங்கரமடத்துக்கு சொந்தமான கோயிலுக்கும் இங்கே சென்று வரலாம். அங்க சிவலிங்கத்தையும் பெருமாளையும் தரிசிக்க முடியும். பிரயாகையின் அருகில தான் ஜவஹர்லால் நேருடைய ஆனந்த பவன் இல்லம் இருக்கு. இது இப்போதைக்கு அரசாங்கத்தால நினைவு இல்லமாக போற்றப்படுது. இந்த இல்லத்துல ஒரு அருங்காட்சியகமும் செயல்படுது. அதனால விருப்பம் இருக்கிறவங்க இந்த பிரயாகை பயணத்தை முடிச்சுக்கிட்டு காசிக்கு புறப்படுறதுக்கு முன்னாடி ஆனந்த பவன் இல்லத்தை போய் பார்த்துட்டு வரலாம். இதுக்கு அடுத்தது காசி பயணம் தான். காசி பிரயாகையிலிருந்து சுமார் 140 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. பேருந்து, ரயில் பயணம் இதுல ஏதாவது ஒண்ணு சிறந்தது. காசியில பல ஆன்மீக மடங்களோ அறக்கட்டளை விடுதிகளோ இருக்கு. அவற்றில் குறைஞ்ச தொகை செலுத்தி தங்கக்கூடிய வசதியும் இருக்கு. அதே போல குழுவாக செல்றவங்க நமக்கு பிரியப்பட்ட உணவை சமைத்துக் கொள்வதற்கான வசதியும் சில மடங்கள்ல இருக்கு.
காசியில கங்கையில நீராடணும். அதுக்கப்புறம் பிரயாகையில என்ன மாதிரி பிண்டதானம் செஞ்சோமோ அதை செய்ய வேண்டியிருக்கும். காசி கங்கை கரையில 64 தீர்த்த கட்டங்கள் இருக்கு. அவற்றில் அசங்கம், தசாஸ்வமேதம், வர்ணசங்கம், பஞ்சகங்கா, மணிகர்ணிகா அப்படிங்கிற 5 கட்டங்கள் ரொம்ப முக்கியமானவை. கட்டங்கள்னா படித்துறைகள். இந்த படித்துறைகள் எல்லாத்துலேயுமே நேரம் கிடைச்சா ஒவ்வொன்றுத்திலையும் போய் நீராடுறது நல்லது. முடியாட்டினா மணிகர்ணிகா கட்டத்துல நீராடி பித்ருக்களுக்கான தர்ப்பணத்தை அங்க செய்யலாம். அந்த இடத்துல இதற்காக பல பண்டிதர்கள் இருக்காங்க. அவங்க நம்ம தமிழ் மொழியும் மலையாளம், கன்னடம், தெலுங்கு இந்த மொழிகளை தெரிஞ்சவங்களாக இருக்காங்க. அவங்கள நாடுனா சடங்குகளை முழுமையாக செஞ்சு தராங்க. இதுக்கு சுமார் 1 மணி நேரம் செலவிட வேண்டியிருக்கும்.
14ஆம் திவசம் அமாவாஸ்ய முன்னாடு காசிக்ஷேத்ரே மணிகர்ணிகா ஸ்நானம் காசி குஹாம் கங்கா பவானி மணிகர்ணிகா கங்கா பவானி பேரும் பேத்துகளுக்கும் ஆயுஷு ஆரோக்கியம்.
மணிகர்ணிகா கட்டத்தில் செய்யப்படும் பூஜைகளை முழுமையாக பார்க்கறதுக்கு நீங்க இந்த வீடியோவை கிளிக் செஞ்சு பார்க்கலாம். இந்த காசி படித்துறையில செய்யக்கூடிய சடங்குகளை அடுத்து காசி விஸ்வநாதரை தரிசிக்க போகணும். காசி விஸ்வநாதரை தரிசிக்கிறதுக்கு குறைந்தபட்சம் 2 மணி நேரம் ஆகும். இந்த காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போகிறதுக்கு 4 பிரதான வழிகள் இருக்கு. அதுல ஏதாவது ஒரு வழியில போய் வரிசையில நின்னோம்னா சுவாமியை தரிசிக்க முடியும். அப்போ நாம கையில ராமேஸ்வரம் கோடி தீர்த்தத்தை நாம எடுத்துட்டு போகணும். ஒருவேளை நாம தங்குற விடுதியிலேயே அதை மறந்து வச்சுட்டு வந்துட்டோம்னா அருகில பால் விற்பனை செய்யப்படும். அந்த பாலை வாங்கிக்கிட்டு கூட எடுத்துட்டு போய் காசி விஸ்வநாதருக்கு அபிஷேகம் செய்யலாம். காசி விஸ்வநாதர் திருக்கோயில் சிறப்பு வரலாறு குறித்து முழுமையாக தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை கிளிக் செஞ்சு நீங்க பார்க்கலாம். அடுத்து காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு மிக அருகிலேயே அன்னபூரணி திருக்கோயிலுக்கு போகணும். அங்க தரிசனத்துக்கு வரக்கூடிய பக்தர்கள் எல்லாருக்குமே இலவச அன்னதானம் வழங்கப்படுது. பெரும்பாலானவங்க இந்த அன்னதானத்தை தவற விடுறதே கிடையாது. இந்த காசி அன்னபூரணி கோயிலை அடுத்து சில சிறிய சந்துக்கள் வழியாக சுமார் ஒரு 200 மீட்டர் தொலைவில் காசி விசாலாட்சி அம்மன் கோயில் இருக்கு. அதை நாம தரிசிக்க போகலாம். அதுக்கப்புறம் இன்னும் சில தெருக்களை கடந்து வந்தா காலபைரவர் திருக்கோயிலை அடையலாம். அங்கே காலபைரவரை தரிசிக்கலாம்.
இந்த திருக்கோயில்கள் எல்லாத்தையுமே நாம காலையில ஒரு 6ல இருந்து 7 மணிக்கு புறப்பட்டு கங்கை ஸ்நானத்தை முடிச்சு பூஜைகளை நிறைவேற்றி திருக்கோயில் தரிசனத்தை காலையில 11ல இருந்து 12 மணிக்குள்ள முடிச்சிடலாம். காசி பயணத்துல கங்கையில நீராடி இந்த முக்கிய திருக்கோயில்களை காலை நேரத்துல முடிச்சிடுறது தான் உத்தமம். மாலையில ஆட்டோக்கள் இல்லாட்டி ஷேர் ஆட்டோக்கள் மூலம் 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிற ராம்நகர் கோட்டைக்கு போய் பார்க்கலாம். அங்குதான் வியாசர் கோயில் அமைஞ்சிருக்கு. இங்க இருக்கிற 3 சிவலிங்கங்களை வணங்கினால் காசி யாத்திரை முற்று பெற்றதாக வடமாநிலத்தவங்கெல்லாம் நம்பிக்கை கொண்டிருக்காங்க. அதனால ஏராளமான வடமாநிலத்தவர்கள் இந்த கோயிலுக்கு வந்து போறதை தவிர்க்கிறதே கிடையாது. இதை தொடர்ந்து காசி நகரை நோக்கி நாம திரும்பி வர்ற வழியில புகழ்பெற்ற பனாரஸ் இந்து பல்கலைக்கழக வளாகத்தில் அமைஞ்சிருக்கிற புதிய காசி விஸ்வநாதர் திருக்கோயிலை பார்க்கலாம். அதை தொடர்ந்து துர்கா மந்திர், சங்கட் மோட்ச ஹனுமான் மந்திர், துளசி மானச மந்திர், பாரத் மாதா மந்திர், சோழியம்மன் கோயில் வரிசையாக இந்த கோயில்கள் எல்லாம் தரிசிச்சு வரலாம். இதுக்கும் ஷேர் ஆட்டோக்கள் இருக்கு. இத்தனை கோயில்களையும் தரிசிச்சுட்டு வர்றதுக்கு சொற்ப தொகை தான் வாங்குறாங்க. தென் மாநிலங்களிலிருந்து போறவங்க சோழியம்மன் கோயிலுக்கு போனாதான் காசி யாத்திரை நிறைவு பெற்றதாக நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்காங்க. காசி ராம்நகர் கோட்டை முக்கிய திருக்கோயில் தொடர்பான விரிவான தகவல்களை நீங்க பார்க்க விரும்பினால் இந்த 2 வீடியோக்களையும் நீங்க பார்க்கலாம். காசியில ஓரிரு நாள் தங்கி பிற கோயில்களை பார்க்க விரும்பக்கூடியவங்க காமாக்கியா தேவி கோயில், மிருத்துஞ்சை மகாதேவ் திருக்கோயில், பாரத மாதா திருக்கோயில், ஸ்ரீ திபேண்டேஸ்வரர் மகாதேவ் கோயில், நேபாளி திருக்கோயில், ரத்னேஸ்வரர் மகாதேவ் திருக்கோயில், ஆதிகேசவா திருக்கோயில் இதெல்லாம் தரிசிக்கலாம். காசியை சுத்தி 3000 திருக்கோயில்கள் இருக்கு. அதுல முக்கியமானவைதான் இதெல்லாம்.
காசி பயணத்தை அடுத்து நாம கயாவுக்கு புறப்பட்டு போகலாம். கயா காசியிலிருந்து 250 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. ரயில் மூலம் கயாவை நாம எளிதாக அடைய முடியும். குழுவாக செல்றவங்க பெரும்பாலும் பேருந்துகளை வாடகைக்கு அமர்த்தி தான் போறாங்க. பிரயாகை, திரிவேணி சங்கமம், காசி படித்துறைகள் போல பல்குனி ஆற்றங்கரையில நாம பிண்டதானம் செய்ய முடியாது. ஆற்றுல சில மாதங்கள் மட்டும்தான் நீர்வரத்து இருக்கும். இதனால விஷ்ணுபாதம் திருக்கோயில் பக்கத்துல பல்குனி ஆற்று நீர் தேக்கி வைக்கப்பட்டிருக்கிற குளங்கள்ல நீராடி கோயில் வளாகத்துல இருக்கிற மண்டபத்துக்கு போய் பிண்டதானம் செய்யணும். நாம போற நேரத்துல பல்குனி ஆற்றுல நீர்வரத்து இருந்தா அதுல நேரடியாக குளித்து விட்டு கூட போகலாம். இந்த ஸ்தலம் பித்ரு பிண்டார்ப்பண ஸ்தலம் அப்படின்னு அழைக்கப்படுது. ஆற்றுல குளிச்சுட்டு விஸ்வபாதம் திருக்கோயில் வளாகத்துல தான் பிண்டதானம் செய்ய முடியறதுனால இங்க தென்னக மொழிகள் அனைத்தும் தெரிந்த பண்டிதர்கள் பல பேரும் இருக்காங்க. அதனால இங்கேயும் மொழி பிரச்சனை நமக்கு இருக்காது. நம்மால எந்த அளவுக்கு பணம் செலவிட்டு தான தர்மங்கள் பிண்டதானம் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு செய்யறதுக்கான வாய்ப்புகளும் இங்க இருக்கு. அதனால பிண்டதானம் செய்யறது நம்முடைய வசதியை பொறுத்து தான் இருக்கு.
கொஞ்சம் தண்ணி எடுத்து கையை கழுவிக்கிங்க. சொல்லுங்க, ஹஸ்த சுத்தி ஹஸ்தம் பிரசாதன கரிசதே. கொஞ்சம் பூ எடுத்துக்கிங்க, கையை கூப்பிட்ட பெருமாளாக்க நினைச்சுக்கிங்க.
கயாவில் செய்யக்கூடிய பிண்டதானத்தை முழுமையாக காண விரும்புறவங்க இந்த வீடியோவை கிளிக் செய்து பார்க்கலாம். கயாவில் பிண்டதானத்தை நிறைவு செஞ்சு கயா விஷ்ணுபாதம் திருக்கோயில் தரிசனத்தை அடுத்து சில கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிற புத்தர் ஞானம் பெற்ற புத்த கயா, பல்வேறு நாடுகள் சார்பில் நிறுவப்பட்டிருக்கிற பிரம்மாண்ட புத்தர் சிலைகள் அடங்கிய அழகிய திருக்கோயில்களையும் பார்த்துட்டு வரலாம். The Great Buddha statue.
देखो कितने बढ़िया, देखो। अरे बेटी वो बनाते नहीं जा पा रही तो मैं यार वास्तव में यार, अरे कहाँ है?
देखने वास्ते में वो है का कहते हैं घर के नहीं रात में लाइट देखो।
আর কোথায় কি আছে? ওখানে কি হচ্ছে? আলো জ্বলছে।
এইখানে এদিকে আরো আছে।
இதை தொடர்ந்து நாம நம்முடைய இருப்பிடத்துக்கு திரும்பின பிறகு மிக விரைவாக ராமேஸ்வரத்துக்கும் புறப்பட்டு போகணும். அங்க போய் கயாவிலையும் காசிலையும் எடுத்துட்டு வந்த கங்கை நீரை ராமநாத சுவாமிக்கு அபிஷேகத்துக்கு கொடுக்கணும். அதை தொடர்ந்து நேரம் கிடைக்கிறவங்க ராமேஸ்வரத்தை சுற்றி இருக்கிற திருக்கோயில்களையும் தரிசனம் செஞ்சுட்டு வரலாம். இந்த முறையில் தான் kasi rameswaram yatra முழுமை அடைவதாக ஆன்மீக பெரியவர்கள் சொல்லி வருகிறார். வாங்க, நாம் அடுத்து தெற்கு கர்நாடக மாநிலத்தில் அமைந்துள்ள முக்கிய திருக்கோயில் சுற்றுலா குறித்த விரிவான தகவல்கள் அடங்கிய வீடியோவை காணலாம்.